Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
சரி, இப்போ இந்த ஜாதகத்தை நான் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு பார்த்துங்க. பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பத்து இருபது ஏஎம், துலா லக்னம், துலா ராசி, விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். லக்னத்தில் சந்திரன், மூணில் குரு வக்கரம், நாலில் ராகு, எட்டில் சனி, ஒம்போதில் சுக்கிரன், பத்தில் கேது சூரியன் புதன், பதினொன்றில் செவ்வாய். இதில் ராசி கட்டம். நவம்ச கட்டம் பார்த்தீங்கன்னா ரிஷ்ப லக்னம், லக்னத்தில் குரு, அதுக்கு ரெண்டில் செவ்வாய், கடகத்தில் கேது, சிம்மத்தில் சனி, தனுசுல புதன், மகரத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரன், மீனத்தில் சூரியன், மேசத்தில் சந்திரன். இது ராசி நவம்ச கட்டம். இப்போ ராசி கட்டம் நவம்ச கட்டம் வந்தாச்சு. இப்போ இந்த திசா புத்தி இந்த விதிக்கு பொருந்தாது. எதுக்கு நான் சொல்லக்கூடியதுன்னா இதெல்லாம் திசா புத்தியே வரவே தேவையில்லை. இப்போ இந்த ஜாதகத்தை நம்மகிட்ட கொடுத்தாங்க, நம்மகிட்ட பார்த்துட்டோன்னு சொல்கிறோம். இந்த பொண்ணுக்கு யாரையும் திருமணம் செய்து கொடுக்காதீங்க, இந்த பொண்ணை எந்த ஒரு ஆணுக்கும் திருமணம் செய்து கொடுக்காதீங்க, விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். இந்த கோயிலுக்கு மாடு நேர்ந்து விடுவாங்கல்ல, ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் கூட கோயில் நேர்ந்து விடுவாங்க, அது ஒரு ஆணையாட்டமே தெரியும், எல்லா காட்டிலையும் மேயும். அதெல்லாம் போய் காட்டில் கடல காட்டில் மேயிட்டோம், சோள எந்த காட்டில் மேய்ஞ்சாலும் தொட்டு கும்பிட்டு போயிடுவான் காட்டுக்காரன். ஏன்னு கேட்டால் அது ஒரு ரூபா மேய்ஞ்சா ரெண்டு ரூபா அதிகம் உற்பத்தி ஆயிரும் எல்லாமே. அது புது மாடு, கடவுள் மாடுன்றாங்க. அதுபோல் இதை நேர்ந்து விட்டுட்டோம், இதை கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாதுங்க அப்படின்னா. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? எல்லாம் நாங்கள் கல்யாணம்லாம் பண்ணியாச்சு, எத்தனை பேர் பொறுத்தாலும் எல்லாம் பார்த்தாலும் கல்யாணம் பண்ணியாச்சுங்க. கல்யாணம் பண்ணிட்டீங்க, பண்ணி கொடுக்காதீங்க. பண்ணி கொடுத்தா கேட்பாங்கல்ல, பண்ணி கொடுத்தா ஊருக்கு போயிடுவார் மருமகன். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் ஆறு மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் ஊருக்கு போயிடுவார். மறு கல்யாணம் பண்ணுறாங்க, மூணு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, மூணு கல்யாணம் போயிட்டார், மூணு பேரும் போயிட்டார். எத்தனை எத்தனை திருமணம் பண்ணாலும் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள இங்கே ஃப்ளைட்டு ஏறிடுவார், டிக்கெட் வாங்கிடுவார், இறந்துருவார். ஓப்பனாக சொல்லலாம், இறந்துருவார். இப்படி ஒரு பொண்ணை திருமணம் செய்தால் அந்த ஜாதகன் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துல இறந்துருவார், இருக்க மாட்டார். இந்த தொட்டாவை இறந்துருவார். என்ன காரணம்? இப்போ சாய் ராம பிரபாகரன் கேட்டார் இல்லையா, ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒன்றா வந்தா அது செவ்வாய் வந்து ராகுக்கு ஆறு எட்டுல இருந்தா ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சிருக்கு, ஒரே கொத்து சைடுக்கு வந்து.
திருமணம் செய்யும் பொழுது ரெண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதிக்கு இப்படி ராகு ஆறு எட்டில் இருக்கக்கூடாது. இது ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் அரசாங்கம் அவனுக்கு ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருவான். ஆண் ஜாதகத்தில் இருந்தால் இதையும் யூடியூப் நிறைய முறை சொல்லிக்கிறேங்க. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் ராகு செவ்வாய் ஆறு எட்டாக இருந்து இரண்டு நட்சத்திர ரெண்டு நட்சத்திராதிபதி பகையாயிட்டா என்னைக்காச்சும் ஒரு நாளே அரசாங்க தண்டனை உண்டு. ஷூட்டிங் ஆர்டர் தான் ஆணுக்கு. பொண்ணுக்கு இப்படி இருந்து தாலி கட்டினா அதுதான் ஷூட்டிங் ஆர்டர். அவனை அந்த பொண்ணு சுட்டுரும். இந்த பெண்ணை திருமணம் பண்ணி மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. இனிமேல் ஆச்சும்மா இதுமாரி பண்ணாதீங்க, இனிமேல் இனிமேல் பண்ண மாட்டேன்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. சரி, இப்போ வந்து ஆறு மாதம் நிறைய நம்ம ஜாதகம் பார்த்தோம். கல்யாணம் பண்ணி ரெண்டு மாதத்துல மூணு மாதத்துல இறந்து போயிடுறாங்க ஆம்பளைங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தை இருக்குது, தப்பு இல்லை, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குது. ரெண்டே மாதம் மூணு மாதத்துல குழந்தை கருவாய் உருவாயிரும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி பலம் பெற்றிருந்தால் அவனுக்கு அந்த கல்யாணம் ஆனாலும் குழந்தை பார்த்தீங்க கிடைச்சிருக்கும். இதில் ஒன்பதாம் அதிபதி யாருங்க?
புதன்.
புதன். புதன் என்ற நட்சத்திராதிபதி யாருங்க?
சுயசாரம் சார்.
சுயசாரத்திலேயே ஆயில்யம் ஒண்ணுலே இருக்கிறாங்க.
ஆயில்யம்
அந்த கேது இப்போ புதனும் கேதும் டச் ஆகக்கூடாது, ராகு டச் ஆயிடுச்சு. சனி மூணாம் பார்வையாக பார்த்துருச்சு, பார்க்கக்கூடாது. இந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்காது, குழந்தை பார்த்தியும் கிடையாது. புதனுக்கு வந்துங்க கேது ராகு டச்சே ஆகக்கூடாது. இந்த கேது என்ன நட்சத்திரத்தில் இருக்குதுங்க?
புனர்பூசம்.
குருவோட நட்சத்திரத்தில் இருக்குது.
புனர்பூசம் நாலு.
அந்த குரு யாரோட நட்சத்திரத்தில் இருக்குது? கேதோட நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ கேதும் குருவும் ஆறு எட்டா போயிடுச்சு. அப்போ இந்த இந்த குரு அந்த ஆறாம் பார்வையை தான் பார்க்கும். ஆறு எட்டு பார்வை தான், அது பொல்லாத பார்வை தான். எந்த கிரகத்துக்கும் ஆறு எட்டு பார்வை பொல்லாத பார்வை, புத்திர பாக்கியம் இல்லாத பேர். அதேமாரி சுக்கிரன் அவர் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார்? ராகு காலில் இருக்கிறாருங்க. அந்த ராகும் சுக்கிரனுக்கு ஆறு எட்டு, ஒன்பதாம் அதிபதி ஆறு எட்டு, லக்னாதிபதி ஆறு எட்டு, ரெண்டு ஏழாம் அதிபதி ஆறு எட்டு. ராகு எத்தனை ஆறு எட்டு கொடுக்குதுங்க? இந்த ராகு பாருங்க, சுக்கிரன் ஆறு எட்டு,
செவ்வாய் ஆறு.
செவ்வாய் ஆறு எட்டு, குருவுக்கு ஆறு எட்டில் புதன், சூரியன், கேது. இந்த குரு வந்து கேதா எடுத்துக்கணும். அதே போல் சுபகிரகங்கள் சொந்த வீட்டில் வக்கரம் பெற்றால் பலனை கொடுக்காதுன்னுட்டாங்க. நீசம் பகையான வீட்டில் வக்கரம் பெற்றால் நன்மை செய்யும். இதெல்லாம் நோட் பண்ணிங்க. சுபகிரகங்கள் சொந்த வீட்டில் வக்கரம் பெற்றால் பலனை கொடுக்காது.
நீசம் பகை வீட்டில் வக்கரம் பெறலாமா சார்?
நீசம் பக்க வீட்டில் வக்கரம் பெற்றால் நல்லாயிருக்கும்.
மற்ற வீடு சொந்த வீடு இல்லாமல் வேற எங்கே வேணா இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ ஒரு பெண்ணுக்கு திருமணம் பண்ணும்போது எவ்வளோ விதியை நம்ம கடைப்பிடிக்கணுங்க. சில விதிமுறை இருக்குது. இந்த சுபகிரகங்கள் ஆறு ஏழு எட்டில் ஏழாம் அதிபதிக்கு முன்னு பின்னு சுபகிரகங்கள், ரெண்டாம் அதிபதி முன்னு பின்னு சுபகிரகங்கள், பதினோராம் அதிபதி முன்னு பின்னு சுபகிரகங்கள், லக்கணத்துக்கு முன்னு பின்னு சுபகிரகங்கள், ராசிக்கு முன்னு பின்னு சுபகிரகங்கள், இதெல்லாம் தோஷமே கிடையாதுங்க. இதெல்லாம் தோஷமே கிடையாது. அதெல்லாம் வந்து நம்ம இந்த பேர் பொருத்தம் செவ்வாய் தோஷம் நாக தோஷம்லாம் அங்கெல்லாம் கிட்டவே போகக்கூடாது. அந்த பொண்ணு இருந்தால் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடணும், அவ்வளோதான். அப்போ நாம் பார்க்க வேண்டியது எவ்வளோ இருக்குதுங்க. ஆனால் மக்கள் மனதில் வந்து வேறு விதமாக நெகட்டிவாக பிடிச்சிக்கிட்டான் அன்றைக்கி நாடெல்லாம்.
ஐயா, ரெண்டு சுபகிரகம் இருந்து ஒரு தேய்பிறை சந்திரன் இருந்தா நல்லா இருக்கும்.
செல்லாதுங்க. மூணு பேர் சுப வளர்பிறை சந்திரன் இருந்தால் ஓகே.
ஓகே.
அவர் சுபர் தானே, அப்புறம் என்ன?
வளர்பிறை சுபர், வளர்பிறை சந்திரன் சுபர் தான்.
சுபர் தான்.
சார், இப்போ இந்த மூன்று சுபகிரகம் இருக்கும்போது நின்று நட்சத்திராதிபதி நீசா இருந்தால் என்ன?
அதெல்லாம் எதுவுமே பார்க்க வேணாங்க. அதான் நம்ம துரோபதி முர்முக்கு சட்டம் செல்லாதுங்க. அதெல்லாம் பார்க்கவே கூடாது.
ஏன் இப்போ ஒரு கெடுதல் நடக்குதுன்னு சொல்கிறாங்க, அது எப்போ நடக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணாதான் கணவன் முடிச்சிடலான்னு தான் எண்ணம். அதுக்கு என்ன திசைபுத்தியே தேவையில்லைங்களே. ஆனால் நீ கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வி தான். அது திசைபுத்தியில் காட்டுறேன், நான் காமிக்கிறேன்.
சரி
ஆனால் இந்த இந்த ஃபார்முலாவுக்கு திசைபுத்தி செல்லாதுங்க.
சரி. இல்லை, மூணு மாதங்கள் கழிச்சு தானே அவர் இறந்துருக்காரு, அதுக்காக கேட்குறேன்.
இல்லை அது வந்துங்க இல்லை இல்லை ஃபண்டமெண்டல் அது அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
செவ்வாய்க்கு எண் மூணு.
ஒரு ஆறு மாதம் அவ்வளோதான்.
சரி.
கரெக்ட். இன்னொன்று இன்னொன்று இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு அஞ்சு ஒன்பதில் சனி செவ்வாய் இருந்து ஏழாம் அதிபதி பலம் இழந்து சுபர்கள் பார்வை இல்லாமல் இருந்தால் தாலி கட்டினா மக்கிய நாளே முடிஞ்சிருவான்.
ம்.
சூரியன் கோமதி எடுத்துட்டு வந்து
ஏன்னா ஒரு பேப்பரில் ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தேன்.
ம்
திருமணம் ஆகிருக்கு, ரெண்டு நாள் கழிச்சுக்கு வீட்டுக்கு சீர்வரிசை கொடுக்குறாங்க. அந்த.
பொண்ணு வீட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு அங்கெல்லாம் அந்த பட்டு வேட்டி பட்டு சட்டெலாம் கழட்டிவிட்டு லிங்கி கட்டிட்டு துண்டு போட்டுக்கிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மரத்துக்கிட்ட போய் நின்று பேசிகிட்டு இருக்கிறார். மரத்துக்கிட்ட இவர் நின்று பேசிகிட்டு இருக்கிறார். மரம் பின்னாடி இவர் பேசிட்டு இருக்கிறார். நீங்கள் என்ன மாரி ஏன்ட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க? இந்த ஆனால் பின்னாடி இருக்கிறத கொழுந்தியா பாருங்க, சின்ன பிள்ளைங்களாம் மாமங்கிட்ட விளையாடுவாங்களா ஃபஸ்ட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, உங்கள் மேலே யாரையும் தடவுறது அந்த பிள்ளைங்க வருதுங்க, நீங்கள் உஷாரா உஷாராகிங்கிறாங்க. டப்புன்னு திருக்கணும், அடிச்சு மண்டையில் அடிச்சோன்னு அவுத்துலேயே ஸ்பாட்டில் அப்படி.
ஏதோ ஒரு இடத்துல சூரியன் சூரியன் போடு, ஒரு ஏதோ ஒரு இடத்துல சிவப்பு கலர்லேயே போடு. ம் அதுக்கு அஞ்சலை சனி போடு.
சனி செவ்வாய்.
அஞ்சலை சனி, அஞ்சலை சனி, ஒன்பதில் சூரியன்.
ம்.
செவ்வா.
இல்லை ஒன்று போடு. ஆ சரி, ஒன்பதில் செவ்வாய் போடு, மகரத்தில் போடு.
செவ்வாய் மட்டும்.
ம் இப்படி இருந்துங்க ஏழாம் அதிபதி பலன் பலவீனப்பட்டிருந்தால் இதெல்லாம் பெண்ணுக்கு தான். அது ஏதோ ஒரு லக்கணம், எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிங்க. ஏழாம் அதிபதி பலன் பலவீனப்பட்டிருந்தால், ஏழாம் அதிபதி அஸ்தங்கமாக இருந்தாலும், ஆறு எட்டு பன்னெண்டில் பகை நீசம் பெற்றிருந்தாலும், ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ஆறு எட்டில் பகை நீசம் பெற்றிருந்தாலும், இப்படி ஒரு பெண் இருந்து திருமணம் பண்ணால் ஒரு நாள் ரெண்டு நாள். அதுக்கு என்ன பாட்டில் சொல்லிக்கிறாங்கன்னா, காலையில் திருமணம் மாலையில் மரணம். இன்னொன்று சொல்லிக்கிறாங்க, இது ஒரு பெண்ணு ஜாதகமாகுது, அம்மிக்கல்ல க இந்த பொண்ணு குனிஞ்சி அம்மிக்கல்லை தொட்டுக்கிட்டு இந்த பொண்ணு தாலி கட்டிக்கிட்டா அம்மிக்கல் சுக்கு நூறாக போயிருமா.
ஐயா, இது விஷக்கன்னிகாவில் வருமா?
அதே தான் விஜகனி தோசம் தான்.
இது எந்த லக்னமா இருந்தாலும் இருக்கலாங்க.
அது எந்த லக்கணமாக இருந்தா
ஐயா, இப்போ இது அந்த சூரியன் சனி வந்து நீங்கள் திரிகோண சேர்க்கை இதே வந்து ஒரே ராசியில இருந்தா என்ன சொல்றீங்க?
ஒன்றுல இருந்தா செல்லாதுமா, ஒன்னுல இருந்தா செல்லாது.
ஒன்று ஒரே ராசியில.
ஒரே ராசியில இருந்தா இல்ல.
ஒன்று அஞ்சு ஒன்பதுல தான் இது இந்த தோஷம்.
இது வந்து மகர லக்கணமா இருந்தாலும் பொருத்தம் வாய்ப்பு.
அது எந்த லக்கணமாக இருந்தாலுங்க இப்படி இருந்து லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பலவீனப்பட்டிருந்தால், ஆமாம், இதுதான் சார் விஷகன்னி தோஷம். விஷக்கன்னி தோஷம் இதுதான். விஷக்கன்னி தோஷம் என்பது இதுதாங்க. ஏழாம் பாவம் பலம் பெற்றிருந்தால் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் வாழ்வாங்க. எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் பாவம் தான். இப்போ உதாரணமாக துலா லக்கணம், இல்லை துலா லக்கணம் பண்ணி இந்த வந்துடுவார் கிரகம். மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், குரு வந்துடுவார். அந்த குரு போய் நல்ல இடத்துல இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் ஆயிரும். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் கணவனை அனுப்பிச்சுடுவாங்க முன்னாடி, அது வேறு. ஆனால் ஏழாம் அதிபதி பலம் பெற்றிருந்தால் கல்யாணம் ஆகும், குழந்தை குரு வரதுனால குழந்தை குட்டியில இருக்கும்.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வாழ்க்கை.
கொஞ்ச நாள் அந்த மேலே ஒரு ப இருபது வருஷம் முப்பது வருஷம் அப்போ போயிடுவாங்க. எப்படி இருந்தாலும் கணவர் போயிட்டு செஞ்சுருவாங்க. அதேமாரி ஒரு பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி அஸ்தங்கம் பெறக்கூடாது. அப்படி அஸ்தங்கம் பெற்றால் பெண்ணுடைய ஜாதகத்தில் அப்படி இருந்தால் அந்த கணவன் என்ன கிரகமோ அந்த கிரகத்துக்கான திசை எத்தனை வருஷமோ அத்தனை வருஷத்துக்கு மேலே போயிடுவாங்க, இருக்க மாட்டாங்க.
ம். சொல்லுங்க.
நான் சொல்லி விளக்கமே சொல்கிறேன். ஏ ஆணுக்கும் பெண்ணுக்குமே வச்சுக்கிங்க, ரெண்டுமே இது ரெண்டையும் பொருந்தும்.
இருவருக்கும்.
ஏழாம் அதிபதி அஸ்தங்கம் பெறக்கூடாது.
இப்போ மிதுன மிதுன லக்கணங்க, பத்தில் குருவும் சூரியனும். சூரியன் குரு வந்து அஸ்தங்கங்க. இதை நோட் பண்ணிங்க. ஏழாம் அதிபதி அஸ்தங்கம் பெறக்கூடாது. அஸ்தங்கம் பெற்றால் அந்த என்ன கிரகமோ அந்த கிரகத்தினுடைய திசையை வருஷம்தான் கணவன் மனைவி இருப்பாங்க. நாற்றாம்பள்ளி ஆந்திராவில் ஒட்டி அந்த ஊர், அந்த ஊர்லேருந்து வந்தாங்க ஒரு நாலஞ்சு பேர்.
அந்த அஸ்தங்கம் பெற்ற கிரகத்தோட திசை சொல்றீங்க.
ஆ அஸ்தங்கம் பெற்ற கிரகத்தோட திசை.
அப்ப இங்க குரு பதினாறு வருஷம்.
அந்த குரு தசையில பதினாறு வருஷமா?
ஆ அதான் நான் சொல்கிறேன். அப்படியே ஏ அப்படி எழுதி இதை மட்டும் எழுதி, ஏழாம் அதிபதி ஆணோ பெண்ணோ சூரியனோட அஸ்தங்கம் பெறக்கூடாது.
ஆ சொல்லுங்க.
அஸ்தங்கம் பெற்றால் அந்த கிரகத்துக்கு என்ன திசையோ அத்தனை வருஷம் தான் இருப்பாங்க. இதை எழுதிங்க. நான் சொல்கிறேன், மிதுன லக்கணம், ஏழாம் அதிபதி குரு சூரியனோட சேர்ந்து பத்தில் அஸ்தங்கம்.
ஓகே.
உங்கள் வீட்டுக்காரம்மா கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆனாலும் உங்களை விட்டுட்டு ஊருக்கு போயிடுச்சான்னு கேட்டேன். ஆமாங்க ஊருக்கு போய்க்கிறாங்க. எப்போ வருவாங்கன்னு கேட்டாங்க. ஊருக்கு போனால் அந்த ஊருக்கு போனால் வரமாட்டாங்கன்னு. அது வராத ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு. இல்லை வருவாங்க, வந்துடுவாங்க, கண்டிப்பாக வந்துடுவாங்க அப்படின்னாரு. அப்படி ரெண்டு பேரும் பேசும்போது பக்கத்தில் கூட வராங்களா, அவர் சொல்லிட்டார். அவர் தான் சொல்லிட்டார் ஊருக்கு போயிட்டா வரமாட்டேன் விட்டுறேன். ஐயா அந்த அம்மா இவர் கல்யாணம் ஆகி பதினேழாவது வருஷம் இறந்து போச்சுங்க. இப்போ குருவாக இருந்தால் பதினேழு வருஷம் சொல்லலாம், சனியாக இருந்தால்,
பதினாறு வருஷம்.
பத்தொம்போது,
பத்தொன்பது வருஷம்.
புதனாக இருந்தால், சுக்கிரனாக இருந்தால் இதுதாங்க அஸ்தங்கம் பெறும்.
பதினேழு, இருபது. ஆமாம்,
செவ்வாய் இருந்தால்
ஏழு வருஷம்.
ஏழு.
இவ்வளோதாங்க. அந்த கிரகத்தினுடைய வருஷம்தான் கல்யாணம் ஆகியிருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க. நல்லா திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்த்துக்கணும். இப்போ மக்கள் மனதில் வந்து செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கலஸ்தர தோஷம், பத்து பொருத்து ஒம்பது பொருத்தம், ஆ சாய் வாங்கிட்டு அவங்க ஜோதிடம் சொல்கிறாங்களாம், எங்கள் பிள்ளைக்கு நாகதோஷங்க செவ்வாய் தோஷங்க.
ஜாதகம் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துட்டு நமக்கு தான் கிளாஸ்ங்கிறாங்க.
போன வருஷம் போன வாரம் ஒரு அம்மா ஒரு மணி நேரம் யோனி பொருத்த கிளாஸ் எனக்கு எடுத்துட்டு போனாங்க. ஒரு மணி நேரம் அந்த அம்மா யோனி பொருத்த கிளாஸ் எனக்கு எடுக்குதுங்க.
அதில் ஒன்றுமே கிடையாதுங்க.
ஐயோ.
அதை பார்த்து கல்யாணம் பண்ணி மனிதன் வாழ்க்கை சிறப்பதே இல்லை. இந்த கிளாஸில் நீங்கள் வந்திருக்கிறீங்க இல்லையா, இது உலகம் ஃபுல்லாக போக போகுதுங்க. போட்டோம், இதில் ஒன்றுமே கிடையாதுங்க. நாம் சொல்லக்கூடிய முறையில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அந்த ஆணும் பெண்ணும் ஐம்பது ஆண்டு காலம் பொண்ணு குடும்பம் நடத்தியே தீரணுங்க. இதை மறுக்கிறதுக்கே கிடையாது, மறுக்கவும் முடியாது.
பெரிய தட்டா இருக்கு பாருங்க, பெரிய தட்டு.
அப்போ இது இது இப்போ இந்த நம்ம கோயில்பட்டி தங்கப்பாண்டி மேடையில் பேசுவார், எப்படி இருக்குது அப்படின்னு. அதை நான் வந்து அவர் கிண்டலை சொல்ல, செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பத்துக்கு பத்து பொருத்தம் இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நாம் சொன்ன விதிமுறையில் எடுத்து பார்த்து கல்யாணம் பண்ணால் கோயில்பட்டி தங்கப்பாண்டியன் சொன்ன மாதிரி இது எப்படி இருக்கு, இதுதான் கலைக்கும். ஐம்பது ஆண்டு காலம் கல்யாணம் பண்ணி கணவன் மனைவி பிழைப்பாங்க. இதுதான் இதான் இதுதான் உண்மை. இப்போ நமக்கு அது தேவையே இல்லை. ஆனால் உங்களை விடமாட்டாங்க. இப்போ அவர் சொன்னார்ல, எனக்கு யோனி பொருத்தம் எடுத்து கொடுத்துட்டாங்க, எனக்கு செவ்வாய் தோசை நாகதோசை வரையும் கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு. அதையும் கையில் வச்சுக்கிங்க. வச்சுட்டு இதை பார்த்துட்டு இந்த ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினோராம் அதிபதி பலவீனப்பட்டிருக்குதா, மூணாம் அதிபதி பலவீனப்பட்டிருக்குதா, அஞ்சாம் அதிபதி பலவீனப்பட்டிருக்குதா, பெண்ணாக இருந்தால் ஒன்பதாம் அதிபதி பலவீனப்பட்டிருக்குதா, ரெண்டு ஜாதகத்தை இணைச்சி இந்த முறையில் பலமாக இருந்தால் நம்ம சொல்லலாம், ஓகே நல்லா இருக்குதுன்னு விட்டுலாம். அந்த முறையில் சொல்லவே சொல்லக்கூடாது. அதில் சொன்னால் ஃபெயிலியர் ஆயிடுவாங்க அவங்க. திருமணம்னா அது ஒன்றும் வாழ்க்கையில் திருப்தியாக இருக்காது.
ஆண் ஜாதகத்துலையும் பெண் ஜாதகத்துலையும் ரெண்டு ஜாதகத்துலையுமே செவ்வாய் நீசமாக இருந்தா.
இப்போ வந்து ரெண்டு ஜாதகத்துலேயும் நீசமாக இருக்கிறதுனா செவ்வாய் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கல்ல. பெ அந்த காலத்தில் சொன்னாங்க பெண்ணுக்கு செவ்வாய் நீசம் பெறக்கூடாதுன்னு, ஆணுக்கு சுக்கிரன் நீசம் பெறக்கூடாது. மகர லக்கணம் சுக்கிரன் கன்னியில் நீசம், கல்யாணம் பண்ணி குடும்ப குட்டியும் நல்லா பிழைக்கிறான். பெண்ணு துலா லக்கணம் ஏழாம் பாவத்தில் செவ்வாய் நீசம், கல்யாணம் ஆகி நல்லா குழந்தை குட்டியோட பிழைக்கிறாங்க. ஏழாம் அதிபதி நீசம் ஆகிறதுக்குலாம் பெருசு இல்லைங்க, அவர் நின்ற நட்சத்திராதிபதி பலமாக இருக்கும். இப்போ துலா லக்கணத்துக்கு செவ்வாய் நீசங்க, விசாகம் நாலாம் பாதத்தில் இருந்தால் அது புண்ணியம். இதை மட்டும் நோட் பண்ணிக்கிங்க.
ஐயா அது அந்த கடகத்திலே விழறதுனால.
புனர்பூசம் நாலு.
கடகத்திலே தரும் புனர்பூச நாலாம் பாதம் அது குருவா மாறி அது உச்சமாயிரும். என் கோடி நிவர்த்தி தோஷம் தான்.